Hi friends, welcome to Booster of Life channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் வந்து அரை கிலோ மட்டன் எடுத்துக்கிட்டேன். அது டூ த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பெரிய வெங்காயத்தை இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அப்புறம் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நல்ல எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் பெரிய வெங்காயத்துக்கு பதில் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வ மாறுற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுங்க. அவ்வளோதாங்க, இந்த வெங்காயம்லாம் வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் நல்லா குக்கர் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆன அப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூட நான் பத்து சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அன்னாச்சி பூ, பட்டை, கிராம்பு எடுத்திருக்கேன். இப்போ கடுகு கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ரெண்டு வர மிளகாய். இப்போ நல்லா கடுகு புரிஞ்சு வரும்போது அது கூட நாம் எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்துக்கும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ எல்லாமே நல்லா புரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அதோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாம் மட்டன் குழம்புக்கு வந்து தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் ஒரு தக்காளி மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டேன். அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் மட்டன் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மசாலா ஆட் பண்ணியாச்சு. அது கூட வீட்லேயே அரைச்சி எடுத்துருக்க மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மசாலாலாம் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட நான் வந்து ஒரு செம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காவை இந்த மாதிரி சில் சில்லாக எடுத்து வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு இந்த தேங்காய் பாலை வந்து ஊற்றிக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் இது கூடயும் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி தந்துட்டு ஒரு கொதி வந்தப்புறம் கொத்தமல்லி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. புதினா இருந்தால் புதினா கூட ஆட் பண்ணிக்கலாம். குக்கர் போட்டு ஒரு எட்டு விசில் விட்டுருங்க. பாருங்கள், அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கறியெலாம் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். மட்டனை தனியாக வேக வச்சு குழம்புல போடுறத விட இந்த மாதிரி பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங்.